பொருத்தம் ஒரு திருமணத்துக்கு அவசியமா?
யார் ஒருவர் ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் சுபகிரகத்தில் இருந்துட்டு இருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐந்தாம் இடம் வந்து சுபத்தன்மை பெற்றிருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வந்து சுத்தமாக இருந்துகிட்டு இருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் வந்து அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். இன்னைக்கு நம்மளோட Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நமக்காக அதை சொல்றதுக்கு Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு முக்கியமான கேள்வி. பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ண எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ண பல பேர் பிரிஞ்சுட்டாங்களான்னு கேட்டாலும் கிடையாது. ஸோ பொருத்தம் ஒரு திருமணத்துக்கு அவசியமா?
அதாவது வருத்தமில்லாத திருமண வாழ்க்கைக்கு பொருத்தம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. இருந்தாலும் ஒரு சில பேர் பொருத்தம் பார்க்காம இந்த வாலிப வயசில் வந்து நம்ம என்ன சொன்னாலும் ஒரு சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. வயசான காலத்தில் பட்டு அனுபவிச்சதுக்கப்புறம் அன்னைக்கே ஜோசியர் சொன்னார், நான் கேட்காம விட்டுட்டேன், பாலும் கிணத்துல விழுந்து என் வாழ்க்கையே வீணாக போச்சுன்னு பதறக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. திருமணம் ஆகிற வரைக்கும் இன்னும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற கவலை நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. திருமணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஏன் தான் திருமணம் ஆச்சோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து கவலைப்படுகிற ஒரு அமைப்பும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இருந்தாலும் இந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்கிறீங்க இல்லையா, அதாவது நான் எந்த பொருத்தமும் பார்க்கல, ஜாதகமே பார்க்கல, கல்யாணம் பண்ணினேன், நல்லா இருந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லையா. கண்டிப்பாக நல்லா இருங்க. நல்லா இருக்கிறதுக்காகத்தான் சாஸ்திரம் நமக்கு நல்லபடியாக சொல்லி வச்சிருக்குது. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன தெரியுங்களா? அதாவது யார் ஒருவர் ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் சுபகிரகத்தில் இருந்துட்டு இருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐந்தாம் இடம் வந்து சுபத்தன்மை பெற்றிருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வந்து சுத்தமாக இருந்துகிட்டு இருக்குதோ, யார் ஒருவர் ஜாதகத்தில் வந்து அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் வந்து பாவ கிரகம் இல்லாமல் சுப கிரகத்தோடு இருந்துட்டு இருக்குதோ, அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நீங்கள் திடீரென்று முடிவு செய்து திருமணம் செய்தாலும் அந்த திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வரலாமே தவிர்த்து பிரிவு வாராது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் இந்த நேரத்தில் மென்மையாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று.
அதே சமயம் இந்த மாதிரி 2ஆம் இடமோ 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ 12ஆம் இடமோ, குறிப்பாக பெண்களுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடமோ பாதிக்கப்படுதுன்னு வைங்களே, நீங்கள் பார்த்து பார்த்து திருமணம் பண்ணினாலும் திருமண வாழ்க்கையில் தோற்று போக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. கல்வியை வேணால் காசு கொடுத்து கற்றுக்கலாம், எவ்வளவோ பட்டம் வாங்கிக்கலாம், ஒன்றுக்கு 2 பட்டம் வாங்கியிருப்பாங்க. ஏன் PhD சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய சம்மந்தப்பட்ட அமைப்புகளாக இருந்துகிட்டு இருக்கோம். அவங்க கூட சாதாரண திருமண வாழ்க்கையில் வந்து பிரிவு வருது, அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரிவுகளை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறத உண்மை. நீங்கள் எவ்வளவு கல்வி கற்றுக்கிட்டாலும் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை அந்த நம்ம தெரிஞ்சுக்க முடியாத ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கடலினுடைய ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், பெண்ணுடைய மனசனுடைய ஆழத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணுடைய மனசோட ஆழத்தில் என்ன நினைக்குது அப்படிங்கிற விஷயத்தை கூட அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை அல்லது ருது ஜாதகத்தை வச்சு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது. காதல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உங்களுக்கு சந்தோஷமாக தெரிந்தால் கூட அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் என்னைக்கு மோதலாக மாறும் அப்படிங்கிறது. வயசு காலத்தில் வந்து வசனம் பேசலாம், அதாவது இந்த பொண்ணு தான் அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி அப்படிங்கிற விஷயத்தை வந்து வாழ்க்கையில் பேசலாம் வயசு காலத்தில். ஆனால் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த அன்பு இருக்கும் இல்லையா, உங்களுடைய அன்பு, நான் தீவிரமான அன்பாக இருந்துகிட்ருக்கிறேன், உங்களுக்காக உயரக்கூட கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த தத்துவம் இந்த அன்பெல்லாம் உண்மையானது தான், நான் மறுக்கலை. ஆனால் எத்தனை வருஷத்துக்கு அந்த அன்பு உண்மையாக இருந்துகிட்டு இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. சாதாரண காரில் வந்து போகும் பொழுது ஒரு விபத்து ஏற்படும் பொழுது ஆளுக்கு ஒரு பக்கம் நட்பு பார்க்குறோம் இல்லையா, சாதாரண செய்தித்தாளில் அல்லது டிவி நிகழ்ச்சியில் பாருங்கள், 4 பேர் சேர்ந்து ஒரு வாகனத்தில் போய்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து தெரியாமல் விபத்து ஏற்பட்டுருது. அந்த 4 பேர் உயிருக்கு உயிரான நட்பும்பாங்க, நெகமும் சதையை போல நட்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சிறு விபத்து ஏற்பட்டதுக்கப்புறம் 4 பேரும் நாலா பக்கம் தெரிச்சு ஓடுவாங்க. அந்த இடத்துல நட்பு எங்கே போச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய உப்புக்காகாத நட்புகளை கூட உணர வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இருக்குது, சாஸ்திரத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. கணவன் மனைவி இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யக்கூடிய அநேகம் பேர் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும், நல்லபடியாக இருக்கணுங்கிற எண்ணத்தை தான் நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திருமணம் செய்கிறாங்க. திருமணம் செய்யக்கூடிய அந்த 2 பேர் மட்டுமல்ல, அந்த குடும்ப உறவுகள் எல்லோருமே திரண்டு அவர்களுக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அத்தனை ஆசீர்வாதங்களுக்கு மேலே அம்மி மிதித்து தாலி கட்டிய திருமணத்தில் கும்மி அடிக்கக்கூடிய அளவுக்கு ஊர் உலகத்தில் ஏன் பிரிஞ்சு போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த சாஸ்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எவ்வளவு அறிவு இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் சாதாரண திருமண வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தோற்று போகக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
இதற்கு வந்து நிறைய உதாரணங்களை சொல்லலாம். எத்தனையோ ஜாதகத்துக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட, அதுவும் காதல் சம்பந்தப்பட்ட, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்க எங்கிட்ட வர்றீங்க அப்படிங்கிறத விட காதல் பண்ணும் பொழுதே இவர் நல்லவரான்னு பொருத்தம் பார்க்கக்கூடிய, இவரை திருமணம் செய்யலாமான்னு பொருத்தம் பார்க்கக்கூடிய இளைஞர் இளைஞர்கள் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இதில் காதல் பண்ணக்கூடிய அந்த இளைஞர் இளைஞையை வந்து கட்டுப்படுத்த முடியாத பெத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது காதல் வேண்டான்னு முதல்ல சொல்லி பார்க்குறாங்க. இவங்க வந்து ஒரே விடாப்பிடியாக நான் காதல் பண்ணித்தான் தீருவேன், இல்லைன்னா வந்து என்னுடைய உயிரை நான் மாச்சிக்குவேன்னு சொல்லும்போது பெத்தவங்க பயந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நீ காதல் பண்ணுனா பண்ணிக்க பரவாயில்ல, அந்த பையனையே திருமணம் பண்ணுறா வந்தாலும் பண்ணிக்க, இருந்தாலும் ராம் சார்கிட்ட ஒரு முறை ஜாதகம் பொருத்தம் பார்த்துட்டு அந்த பொருத்தம் இருந்தால் நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தப்பிச்சுக்கிறாங்க. அப்படி வரக்கூடிய பொருத்தத்தில் கூட உண்மையாலுமே அவங்க காதல் பண்ணும் பொழுது ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒத்துமையாக இருக்க முடியாதுங்கிற உண்மையை நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன் மென்மையாக. அதையும் கேட்காம அந்த வயசு பருவத்தில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொடுத்த வாக்கு மாறக்கூடாது அப்படிங்கிற அந்த இளம் வயதில் வந்து இவங்க கல்யாணம் பண்ணியே ஆகும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வாழ்க்கையில் கழுத்தில் மாங்கல்யம் ஏறினதுக்கப்புறம் அந்த கல்யாண வாழ்க்கை வந்து கலண்டு போகுது, உருண்டு போகுது, உங்களுடைய வாழ்க்கையை பிறண்டு போடுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதுக்காக சொல்கிறோம்னா, எல்லாமே ராம் சார் சொல்கிறதில்ல, உங்களுடைய குலதெய்வம் சொல்லும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை வெல்லுமா அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக சொல்லும் அப்படிங்கிறது உண்மை. ஆக யாராக இருந்தாலும் தாராளமாக திருமண பொருத்தம் பார்த்து பண்ணுவது, திருமண பொருத்தம் அவசியம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த திருமண பொருத்தத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்கள் அப்படிங்கிறத விட ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணுங்கிற விஷயத்தை நான் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு ஜாதக பொருத்தம் பார்க்க தெரியாத பட்சத்தில் வெறுமனே நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்கிறீங்க.
ம்
நட்சத்திர பொருத்தம் பார்ப்பதற்கு ஜோசியர் வேண்டியதில்லை.
ம்
நீங்கள் சாதாரணமாக கூகுளில் போட்டாலே தெரியும், அல்லது வந்து பஞ்சாங்கத்தில் பார்த்தா தெரியும், அல்லது சாதாரணமாகவே நீங்கள் ஓரளவு தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது சாதாரண மனசில் பார்க்க முடியாது. இந்த ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஜாதகமே இல்லை, சாமியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து எதிர்த்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சில பேர் தான் ஜாதக பொருத்தம் பார்க்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பாதகம் இல்லாமல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த காலத்தில் வந்து அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து அந்த திருமண வாழ்க்கையிலே பிரிவுபட்ட தம்பதியர் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய தம்பதிகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்திருக்குது, ஆனால் பிரிவு வந்ததே இல்லை அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக நீங்கள் உணர முடியும். 20 வயதில் அழகாக தெரியக்கூடிய மனைவியும் கணவனும் 60 வயது ஆனாலும் அழகாக தெரியக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அப்படிங்கிற உங்களுடைய வாழ்க்கைகள் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத மறுப்பே இல்லாமல் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி சார், நன்றி. ஸோ திருமணம் பொருத்தம் பார்த்து பண்ணணுமா அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப தெளிவான விளக்கமான பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி சார். ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.